அனைவருக்கும் வணக்கம். இது science with Anbu, medical student, University of Colombo. எங்களோட இந்த சயின்ஸ் வித் அன்பு என்ற யூடியூப் சேனலில் பிரதானமாக பௌதிகவியல் சம்மந்தமான வீடியோக்களையும் அதோட விஞ்ஞானம் சுகாதாரம் சம்மந்தமான வீடியோக்களையும் நாங்கள் பதிவு செய்து கொண்டு வரோம். அப்போ எங்களோட இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோஸுக்கு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நினைச்சிங்களா இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட எங்களோட இந்த வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரணுமெண்டா எங்களோட இந்த சயின்ஸ் வித் அன்பு என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக்ஸ் இருந்தால் அதை கொமெண்ட்ஸ்லேயும் சொல்லிக்கொள்ளலாம்.
சரி, இன்றைக்கு நாங்கள் பௌதிகவியலில் ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ்ன்ற இந்த பாய்கள் அல்லது திரவங்கள் சம்பந்தமான விடயத்தில் வார ஒரு தொடர்ச்சியியல் சமன்பாடு, அதாவது தொடர்ச்சியியல் சமன்பாடு அல்லது equationofcontinuity என்று சொல்கிற ஒரு விடயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஃப்ளூயிட்ஸுன்ற மெக்கானிக்ஸ், அதில் டைனமிக்ஸுக்கு வரப்போகுது, அதாவது பாய்களின் இயக்கவியல். அதுக்கு பார்ப்போம். இப்போ இது நாங்கள் இது இந்த அப்ளிகேஷன் நீங்கள் இப்போ முதல்ல படத்தில் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. அதாவது தோட்டத்துக்கு கோஸ் பைப்பால் தண்ணி விடைக்க அதை நாங்கள் வேகமாக போக வைக்கிறதுக்காக அது இந்த ஒரு அரைவாசி அந்த குறுக்கு வெட்டு பிறப்பை நாங்கள் விரலால் அடக்கிக்க அந்த கோஸ் பைப்புக்கால வார தண்ணி மிக வேகமாக போகிறத பார்த்துருப்போம். இது அன்றாட வாழ்வில் நடக்கிற ஒரு விடயம். இதற்கான பௌதிகவியல் ரீதியான ஒரு விளக்கத்தை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். சரி, அப்போ இப்படி ஒரு குழாய் ஒன்று இருக்குது. இந்த குறுக்கு வெட்டு பிறப்பு இப்படி இங்கே பெருசாகவும் இங்கே குறைவாகவும் இருக்குது. இதுதான் A1 என்ற குறுக்குவெட்டு பிறப்பு இங்கே இருக்குது. இதில் A2 என்ற குறுக்குவெட்டு பிறப்பு இவ்விடத்துல இருக்குது. இதில் பாருங்க, இந்த இடத்துல தண்ணி போகுது, ஸ்டார்ட் பண்ணுது, உள்ளே போகுது. இப்படி அருவிக்கோட்டு பாய்ச்சல், அதாவது லெமினா ஃப்ளோவில் இதுக்குள்ளால இந்த திசையில் போய்கொண்டிருக்குது தண்ணி. இதுக்கால வந்து இதுக்கால வெளியேற போகுது. சரி, அப்போ இதில் இதில் வர்ற இந்த பெரிய குறுக்குவெட்டு இந்த பகுதியில் இருக்கிற இந்த பாயின்ற வேகம் தண்ணின்ற V1 என்று சொல்லி இருக்குது. இங்கால குறுகின குறுக்குவெட்டு பிறப்பு A2க்குள்ளே போயிருக்க இது இந்த வேகம் V2வாக இருக்குது. ஆகவே அதோட எங்களுக்கு இந்த தண்ணி தான் இது இந்த அடர்த்தி ரோ என்று சொல்லி எடுக்கிறோம். சரி, இப்போ இதில் தொடர்ச்சி. ஆகவே இதில் எங்களுக்கு இந்த ஐடியல் ஆன fluid என்று சொல்லி எடுத்தால் இதில் சில அசம்ஷன்ஸ் எடுக்கணும். உண்மையான நாங்கள் பாவிக்கிற ஃப்ளூயிட்ஸை விட இது ஐடியலாக இருக்குன்னு எடுத்தால் விஸ்கோசிட்டி இல்லை, நான் விஸ்கஸ் fluid என்று சொல்லி சொல்கிறோம். அதாவது பாகுமை, இந்த சிவர்களோட எல்லா உராய்வுகள் எல்லாம் இல்லை, பாகுமை அற்றது. இன்கம்ப்ரெசிபிள், அதாவது நெருக்கும் தகவு அற்றது. அதாவது இப்படி கணக்க பாய் வந்து இங்கே சின்ன ஒரு இடத்துக்கு போகிக்க அது நெருக்கப்பட்டு அது இந்த அடர்த்தி வேறுபடாது என்று சொல்கிறோம். அதாவது இதில் இருக்கிற அடர்த்தியும் இதில் இருக்கிற அடர்த்தியும் சமன். இது நெருக்கும் தகவு இருக்குன்னு எடுத்தால் இயற்கையில் சின்ன அளவில் நடக்கும். அப்படி நெருக்கப்பட்டால் இங்கே விட இங்கே அடர்த்தி கூடும் நெருக்கப்பட்டு. ஆனால் அப்படி இல்லை, இது ஒரு ஐடியலானது, நான் இன்கம்ப்ரெசிபிள், நெருக்கும் தகவற்றது. மற்றது லேமினா ஃப்ளோ, அருவிக்கோட்டு பாய்ச்சல்ல போகுது. இது டர்பியூலண்ட், அதாவது கொந்தளிப்பாக இல்லை. சரி, இவ்வளவு அசம்ஷன்ஸும் எடுத்துக்கொண்டு சொல்லி நாங்கள் இதில் பார்ப்போம். இதில் நாங்கள் பார்க்க போகிறது சக்தி காப்பு விதி என்னொன்று படிச்சிருப்போம், எனர்ஜியில் சமப்படுத்துவோம். அதை மாதிரி திணிவு காப்பு விதி, மேஸ் கன்சர்வேஷன். அப்போ இந்தியாவில் வார ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த பகுதிக்கால இந்த குழாய்க்க வார அவ்வளவு பாய் திரவம் நீர் அவ்வளவும் அதே குறிப்பிட்ட நேரத்தில் இதுக்கு வெளியில் போகணும். அதாவது வாரதும் போகிறதும் சமனாக இருந்தால் தான் இந்த குழாய்களால் தொடர்ச்சியாக இப்படி அருவிக்கோட்டு பாய்ச்சல்ல திரவம் பாஞ்சு கொண்டிருக்கும். ஆகவே இதுக்குள்ள வார திணிவு M1 இதுக்குள்ளால வெளியில் போகிற திணிவு M2 சொல்லி எடுத்தால் வாரதும் போகிறதும் சமன்ன்றது தான் எங்களோட திணிவு காப்பு விதி. திணிவு காப்பு விதிப்படி என்ன சொல்லலாம் என்று சொல்லி சொன்னால் M1 சமன் M2. அதாவது குறிப்பிட்ட நேரத்தில் இதுக்குள்ள வார திணிவு குறிப்பிட்ட நேரத்தில் இதுக்குள்ளால வெளியில் போகிற அவ்வளவு திணிவுக்கும் சமன். இப்போ இது டி நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரம்ன்றதுக்கு டி நேரத்தை எடுக்கிறேன். டி நேரத்தில் இவ்வளவு தூரம் இவ்வளவு திரவம் இதுக்குள்ளால உள்ளே வந்திருக்கண்டா, அதே டி நேரத்தில் இதுக்கால வெளியில் போனது இவ்வளவு M2 திணிவுடைய நீர் வெளியில் போயிருக்குன்னு எடுக்கிறேன். சரி, இப்போ பாருங்க, இதில் இது இந்த திணிவை என்னென்று கண்டுபிடிக்க போகிறோம். இந்த கணியங்கள் சேர்வான்னு பார்ப்போம். அதாவது எங்களுக்கு தெரியும் அடர்த்தி என்றது திணிவின் கீழ் கனவளவு, அதாவது யூனிட் வொலியூம் ஒரு மீட்டர் கனம் வொலியூமுண்ட திணிவு மேஸ் தான் எவ்வளவுன்றது தான் அடர்த்தி. நீரண்டா 1000 கிலோகிராமாக இருக்கும் 1 மீட்டர் கியூப். அப்போ இதில் எங்களுக்கு திணிவை எப்படி எழுதலாம்? அடர்த்தி தர கனவளவு தான் திணிவு. ஆகவே இதை அப்படி எழுதி கொள்ளுவோம். அப்போ இங்கே அடர்த்தி ரோ தான் வொலியூம் we. அப்போ கேபிட்டல் வி, இது ஸ்மால் we வெலோசிட்டிக்கு போடுறேன். அப்போ இப்படி எழுதி கொள்கிறேன். இங்கால M2வும் இன்டு V2 volume. பாருங்க, இதில் ரெண்டு பக்கமும் இது ஒரு நெருக்கும் தகவு அற்ற பாய் அண்ட் ஐடியலானதாக எடுக்கிறபடியாக இங்கேயும் இங்கேயும் அடர்த்தி சமன். நெருக்கப்பட்டால் தான் இங்கே அடர்த்தி கூடும். இது நெருக்கும் தகவற்றது, ஆகவே அடர்த்தி இருக்க வராது. இப்போ கனவளவு தான் இதுக்குள்ளால வார திணிவும் அங்கால வெளியேறுற திணிவும் சமன்ன்றதை இப்போ அடர்த்தி சமன்ன்றதை வச்சுக்கொண்டு என்ன சொல்கிறோம்? குறிப்பிட்ட நேரத்தில் வார கனவளவு வெளியேறுற கனவளவுக்கு சமன். ஆகவே இங்கே இது ஃப்ளோ என்றும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு டி நேரத்தை யூனிட் டைம் என்று சொல்லிக்கொண்டா குறிப்பிட்ட ஒரு திரவ பாய்ச்சல் வீதம் இதுக்கால வாரதும் போகிற கனவளவுண்ட அளவும் சமன் என்று சொல்லி வரப்போகுது. பார்ப்போம். அப்போ இந்த கனவளவை எப்படி எழுதலாம்? குறுக்குவட்டு பரப்பு தர இந்த நீளம், இது நான் என்ன D1 என்று சொல்லி இதில் எடுக்கிறேன். இதில் எவ்வளவு D2 என்று சொல்லி எடுக்கிறேன். அப்போ பாருங்க, கனவளவு என்ன எழுதலாம்? இந்த டி என்ற இந்த நீளத்துக்கு பதிலாக என்ன எழுதலாம்? ஏ குறுக்குவெட்டு பரப்பு தர இந்த D1 என்ற நீளம் வேணும். இங்கால A2 D2 என்ற இந்த குறுக்குவெட்டு பரப்பு தர நீளம். இதை இந்த டி என்றதை நான் இன்னொரு விதமாக எழுதலாம். என்ன, ஓரலகு நேரத்தில் பயணித்த தூரம்தான், அதாவது ஒரு செகண்டில் எவ்வளவு தூரம் போயிருக்கின்றது தான் இந்த கதி அல்லது வேகமாக இருக்கும். ஆகவே இது டி நேரத்தில். ஆகவே V1 T. இந்த டிக்கு பதிலாக D1க்கு பதிலாக V1 into T என்று சொல்லி போடுறேன். அதாவது வேகம் தர நேரம் தான் இந்த இது. அங்கால A2 V2 T. அப்போ இதுலேயும் இந்த D2வுக்கு பதிலாக இப்படி நான் பிரதியிட்டுக் கொள்கிறேன். இதில் T என்றது குறிப்பிட்ட ஒரு நேரம், ஆகவே அது ரெண்டுக்கும் சமன். ஆகவே A1 V1 Saman A2 V2 என்று சொல்லி வரப்போகுது. அப்போ இதில் பாருங்க, இதை நான் எப்படி ஓரலகு நேரத்துக்கு இங்கால வார திரவம் அங்கால ஓரலகு நேரம், அதாவது 1 செகண்ட் எடுத்துக்கொள்ளலாம். அதில் வாரது அங்கால வெளியேறதுக்கு சமனாம். இதுதான் அந்த தொடர்ச்சியியல் சமன்பாடு. A1 V1 என்றது A2 V2வுக்கு சமன். அதாவது இப்படி ஷேப் என்ன மாதிரியும் மாறிக்கொள்ளலாம், இங்கால திரும்ப விரியலாம், என்னென்றாலும் நடக்கலாம். அப்போ அந்த இடத்துல இருக்கிற திரவத்தின் வேகமும் குறுக்குவெட்டு பரப்பும் இந்த பெருக்கம் மாறாது எங்கே போனாலும். ஏவி அதாவது குறுக்குவெட்டு பரப்பு தர வெலோசிட்டி என்ற இது கன்ஸ்டன்ட். அதுதான் இந்த தொடர்ச்சியியல் சமன்பாடு அல்லது equationofcontinuity. இதங்க திணிவு காப்பு விதியிலிருந்து நிறுவிக்கொண்டு வாரோம். இதை வேறு விதமாக என்னென்று போட்டுக்கொள்ளலாம் என்றால், இப்போ பாருங்க, இதில் A1 over A2 இதை இங்கே கொண்டு வந்து இந்த V1 அங்கால கொண்டு போகிறேன். அதாவது A1 இந்த குறுக்குவெட்டு பரப்புக்கும் A2 குறுக்குவெட்டு பரப்புக்கும் இடையிலான விகிதம் இதில் இருக்கிற வேகத்துக்கும் இதில் இருக்கிற வேகத்துக்கும் இப்படி ஆப்போசிட்டாக மாறி வரப்போகுது. அதாவது இங்கே பார்க்க தெரியுது, இந்த A1ன்றது பெரிய குறுக்குவெட்டு பரப்பு A2வை விட. அதே போல் இந்த வேகம் இங்கே பெருசாக இருக்கும் V2 V1ஐ விட. அதால தான் நான் முதலே கீரைக்க இதை கீறினான். இதில் குறிப்பிட்ட ஒரு செகண்டில் இது இந்த திரவங்கள் பாஞ்ச தூரம் இங்கே இது இந்த வேகம் கூடன்றதால இதை விட இங்கால நல்ல கூடவா நான் கீறி காட்டி இருக்கிறேன். அது இந்த கருத்து. ஏன்னா முதல்ல இது தெரியும், இந்த A1 இங்கே குறுக்குவெட்டு பரப்பு சின்னனாகுதுண்டா அந்த குறிப்பிட்ட ஒரு கனவளவு போகணுமெண்டா குறுக்குவெட்டு பரப்பு சின்ன நாய்க்கு அது இந்த வேகம் கூடினா தானே அந்தளவு கனவளவு போகலாம். அப்போ அதுதான் இது இந்த இப்படியும் ஒரு வடிவத்தில் எழுதி கொள்ளலாம். இதை இனி வட்ட வடிவமான குறுக்குவெட்டு பரப்பிருக்கிற குழாய் என்று சொல்லி சொன்னால் பை ஆர் வர்க்கம் பை ஆர் வர்க்கம் என்று சொல்லி எழுதலாம். V2 over V1, அதாவது இது வெட்டுப்பட்டுரும். ஆகவே ஆர் வர்க்கம் இந்த வேகங்கள் இதுக்கு இந்த ஆரை என்று சொல்லி எடுத்துக்கொண்டோம்டா இந்த குழாயின் அது இந்த வர்க்கத்தில் சமனாக இருக்கும். ஆகவே இதை மாதிரி இதில் ஆர் ஆரை இருக்குது, இதில் 2R ஆரை இருக்குன்னு சொல்லி சொன்னால் உண்மையாக இந்த குறுக்கு வெட்டு பரப்பு என்னென்று வரும்? பை ஆர் வர்க்கம், இதில் பை ஆர் வர்க்கம், இதில் பை 2R வர்க்கம் என்று வரும். ஆகவே 4 பை ஆர் வர்க்கம். ஆகவே இந்த குறுக்குவெட்டு பரப்புகளுக்கு இடையிலான விகிதம் இதில் ஒன்றண்டா இதில் நாலாக வருது. ஆகவே இங்கே இருக்கிற வேகத்தை மாதிரி இது 4 மடங்கு வேகமாக இதில் வி என்றா அதில் 4Vயா இருக்கும். அப்படி இதுதான் அந்த அப்ளிகேஷன். அதால் தான் இப்படி கோஸ் பைப்புலையும் நாங்கள் இந்த பெருவிரலால் கொஞ்சம் குறுக்குவெட்டு பரப்பை இப்படி அவன் மறைக்கிறதால அது இந்த வேகத்தை அதிகப்படுத்தி கூடின தூரங்களுக்கு நீரை பாய்ச்சக்கூடியதாக இருக்குது. சரி, இது உங்களுக்கு விளங்கி இருக்குமென்னு நம்புகிறேன். நன்றி.